நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு இணைந்து அன்பு கரங்கள், ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை, மிருதங்க சக்கரவர்த்தி, ராஜரிஷி போன்ற எண்ணற்ற வெற்றி படங்களிலே பணியாற்றிய இயக்குனர் K shankar பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், அடிமை பெண் போன்ற எண்ணற்ற வெற்றி படங்களை எம்ஜிஆருக்கு தந்த இயக்குனர். கோயம்புத்தூரிலே அப்போது அமைந்திருந்த பட்சிராஜா ஸ்டூடியோவிலும் சென்ட்ரல் ஸ்டூடியோவிலும் படத்தொகுப்பாளராக பணியாற்றிய K shankar இயக்கிய முதல் திரைப்படமாக டாக்டர் என்ற சிங்கள திரைப்படம் அமைந்தது. அந்த படத்தை தொடர்ந்து தெலுங்கு படங்களுடைய முடிசூடா மன்னர்களான என் டி ராமாராவ், ஏ நாகேஸ்வரா ஆகிய இருவரும் இணைந்து நடித்த பூ கைலாஸ் என்ற படத்தை இயக்குகின்ற வாய்ப்பை அவருக்கு வழங்கினார் ஏவிஎம் அதிபரான மெய்யப்ப செட்டியார். மிக இளம் வயதிலேயே அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை இயக்குனர் சங்கருக்கு அவர் வழங்கினார் என்றால் அதற்கு பின்னாலே இயக்குனர் சங்கருடைய படைப்பு திறனை தாண்டி ஒரு காரணம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காரைக்குடியிலே அமைந்திருந்த தனது சொந்த ஸ்டூடியோவிலே டி ஆர் மகாலிங்கம் கதாநாயகனாக நடிக்க Vedhala Ulagam என்ற திரைப்படத்தை எடுத்தார் ஏ வி மெய்யப்ப செட்டியார்.
ராயசிம்மா, உள்ளே இருக்கிற பலகாரம் என்னது?
சரி.
ம்.
வேதாள உலகம் என்னும் மகேந்திரபுரியின் மர்மங்கள். மகேந்திரபுரியின் கோட்டை வாயில். ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர மாயாஜால மகேந்திரபுரி மாமன்னர். மகேந்திரபுரி சர்வாதிகாரிணி கோமதி தேவியார். கோமதி தேவியாரின் அருந்தவ புதல்வி மோகனவல்லி. சுலபமான போட்டி. வெற்றி பெற்றால் ராஜ்யமும் ராஜீவியும் பரிசு. மகேந்திரபுரியின் மாமன்னர் மூன்று கட்டளைகள் இடுவார். அவற்றை நிறைவேற்றினால் என்றும் இளமை மாறாத கன்னி ராஜீவியையும் ராஜ்யத்தையும் பரிசாக அளிக்கப்படும். தோல்வி அடைந்தவர்கள் கற்சிலையாக சபிக்கப்படுவார். ராஜகுமாரர்கள் மட்டுமே இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
என்றும் இளமை மாறாத கன்னி ராஜீவி. ராஜீவி, ராஜீவி, ஆஹா, சௌந்தரிய தேவதை.
அவரே இயக்கிய அந்த திரைப்படத்திலே தமிழ் திரைப்படங்களுடைய மூன்று முக்கியமான இயக்குநர்கள் பணியாற்றினார்கள். தமிழ் ரசிகர்களால் என்றுமே மறக்க முடியாத மாபெரும் வண்ணச்சித்திரமான கொஞ்சும் சலங்கை படத்தினுடைய இயக்குனரான எம் வி ராமன் அந்த படத்திலே பட தொகுப்பாளராகவும் உதவி இயக்குநராகவும் பணியாற்றினார். சக்கரவர்த்தி திருமகள், கண்ணனின் காதலன், காவல்காரன், மாட்டுக்காரவேலன், நினைத்ததை முடிப்பவன் போன்ற எண்ணற்ற வெற்றி படங்களை எம்ஜிஆருக்கு தந்த பா நீலகண்டன் அந்த படத்திலே திரைக்கதை வசனகர்த்தாவாக பணியாற்றினார். Vedhala Ulagam காரைக்குடியிலே அமைந்திருந்த ஏவிஎம் ஸ்டூடியோவிலே தயாராகி கொண்டிருந்த போது மிகப்பெரிய தீ விபத்து ஒன்று அந்த ஸ்டூடியோவிலே ஏற்பட்டது. அந்த தீ விபத்திலிருந்து ஒற்றை ஆளாக Vedhala Ulagam படச்சூழல் முழுவதையும் காப்பாற்றியவர் இயக்குனர் K shankar. அந்த சம்பவத்திற்கு பிறகு இயக்குனர் சங்கர் மீது மெய்யப்ப செட்டியாருக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு பாசம் பிறந்தது. அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் பூ கைலாஸ் படத்தை இயக்குகின்ற வாய்ப்பினை அவருக்கு வழங்கினார் A B Meyyappa Chettiar. M G R, Sivaji, Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, Jaishankar, Vijayakanth, Kamal Haasan போன்ற தமிழ் திரையுலகினுடைய முன்னணி நட்சத்திரங்கள் பலர் இயக்கிய K shankar புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி Jayalalitha, என் டி ராமாராவ் ஆகிய மூன்று முதல்வர்களை இயக்கிய பெருமைக்கு சொந்தக்காரரும் கூட. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்க K shankar இயக்கிய முதல் திரைப்படமாக ஆலயமணி திரைப்படம் அமைந்தது. அந்த படத்தை தயாரித்தவர் பி எஸ் வீரப்பா. அந்த படம் தயாரிப்பில் இருந்தபோது பல பிரச்சனைகளை K shankar சந்திக்க வேண்டி வந்தது. தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணியும் இயக்குனர் K shankar மிகவும் நெருக்கமான நண்பர்கள். அவருடைய நிறுவனத்திற்காக பாத காணிக்கை என்ற மிகப்பெரிய வெற்றி படத்தை இயக்கியிருந்தார் K shankar. ஆலயமணி திரைப்படத்தை ஒப்புக்கொண்டு அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளிலே K shankar ஈடுபட்டிருந்த போது சரவணா பிலிம்ஸ் நிறுவனத்திற்காக ஒரு படத்திலே நடிக்க ஒப்புக்கொண்ட எம்ஜிஆர், உங்களுடைய நெருங்கிய நண்பரான கே சங்கரை அழைத்து வாருங்கள், அவரையே அந்த படத்தை இயக்கச் சொல்லலாம் என்று ஜி என் வேலுமணியிடம் கூறினார். உடனே ஜி என் வேலுமணி தனது அலுவலகத்துக்கு கே சங்கரை வரும்படி அழைத்தார். K shankar வந்தபோது எம்ஜிஆர் உங்களுடைய இயக்கத்திலே ஒரு படத்தில் நடிக்க விரும்புகிறார் என்ற தகவலை எல்லாம் அவரிடம் சொல்லாமல், எம்ஜிஆர் உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறாரு, நீங்கள் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுங்க என்று அவரிடம் கூறினார் G N Velumani. G N Velumani அப்படி சொன்னதுக்கு பிறகு K shankar எம்ஜிஆரை போய் பார்த்தாரா என்றால் இல்லை. எம்ஜிஆரை பார்க்கும்படி தான் சொல்லி பல நாட்கள் ஆன பிறகும் K shankar அவரை போய் பார்க்கலன்ற நிலைமையில் மீண்டும் தன்னுடைய அலுவலகத்துக்கு அவரை வரவழைத்து ஜி என் வேலுமணி, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் எம்ஜிஆர் பார்க்க மாட்டேன்றீங்க என்று நேருக்கு நேராக அவரிடம் கேட்டபோது அதற்கான காரணத்தை அவரிடம் எடுத்து சொன்னார் K shankar. இப்போ தான் நான் ஆலயமணி படத்தை ஆரம்பிச்சிருக்கேன், அதில் யார் கதாநாயகன் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கட்டத்தில் நான் போய் எம்ஜிஆரை போய் பார்த்தேன்னா அவர் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண சொல்லி என்கிட்ட சொன்னார்னா நிச்சயமாக அதனால் பிரச்சனை தான் வரும், அதனால தான் அவரை பார்க்குறத நான் தவிர்க்க விரும்புகிறேன் என்று ஜி என் வேலுமணியிடம் அவர் எடுத்து சொன்னபோது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இது உங்கள் ரெண்டு பேர் பிரச்சனை, நீங்கள் நேராக போய் பார்த்து பேசி தீர்த்துங்க, என்னோட புறப்பட்டு வாங்க என்று அவரை அழைத்து கொண்டு நேராக எம்ஜிஆருடைய வீட்டுக்கு சென்றார் ஜி என் வேலுமணி. தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி இயக்குனர் கே சங்கரம் தன்னுடைய வீட்டுக்கு வந்தவுடன் அவர்களை பலமாக வரவேற்ற எம்ஜிஆர் தன்னுடன் டிஃபன் சாப்பிட வருமாறு அவர்களை அழைத்தார்.
எம்ஜிஆரோட டிஃபன் சாப்பிட்டு முடித்த உடனே எம்ஜிஆர் பேசுவதற்கு சந்தர்ப்பமே கொடுக்காமல், சிவாஜி நடிக்கிற ஆலயமணி திரைப்படத்தை இப்போ நான் இயக்கிக்கிட்டு இருக்கேன், அந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் படத்தையும் ஒத்துக்கிட்டான்னா என்னால் எப்படி என்ன பண்ண முடியும், அதனால தான் நான் உங்களை பார்க்க வரல, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க என்று எம்ஜிஆரிடம் கூறினார் K shankar. எம்ஜிஆரை சந்திக்கத்தான் ஏன் முன்னதாகவே வரவில்லை என்ற காரணத்தை K shankar எடுத்து சொன்னபோது மறுவார்த்தை பேசாமல் சிரித்தபடியே அதை கேட்டுக்கொண்டிருந்தார் எம்ஜிஆர். அவர் அப்படி சிரித்தபடியே கேட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் சொன்ன விளக்கத்தை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று நிம்மதி அடைந்தார் K shankar. ஒரு வழியாக எம்ஜிஆரிடம் விடைபெற்று கொண்டு கே சங்கரும் ஜி என் வேலுமணியும் போயிட்டு வாசலுக்கு வந்தபோது அவளை வழி அனுப்புவதற்காக கார் வரை வந்த எம்ஜிஆர், அதெல்லாம் இருக்கட்டும் சங்கர், ஏன் வறுமை தயாரிக்கிற பணத்தோட்டம் படத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நீங்கள் தான் டைரக்டர், நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க, புரியுதா, கிளம்புங்க என்று சொல்லி இப்படி அவர்களை வழி அனுப்பி வைத்தார். அந்த படத்தை பொறுத்தவரையிலே இனி வாதிட தனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதும் தீர்ப்பு ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது என்பதும் கே சங்கருக்கு தெளிவாக புரிந்தது. சிவாஜி நடித்த ஆலயமணி, எம்ஜிஆர் நடித்த பணத்தோட்டமாக இரு படங்களுடைய படப்பிடிப்பும் ஒரே நேரத்தில் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் காலை ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரை ஆலயமணி படப்பிடிப்பிலும், மதியம் இரண்டு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை எம்ஜிஆர் நடிக்கின்ற பணத்தோட்டம் படத்தினுடைய படப்பிடிப்பிலும் கலந்து கொள்வது என்று முடிவெடுத்த K shankar அதன்படி செயல்பட்டார். ஒரு நாள் காலையிலே ஆலயமணி படத்தினுடைய படப்பிடிப்பு முடித்துக்கொண்டு மதியம் இரண்டு மணிக்கு வந்த K shankar பணத்தோட்டம் படத்தினுடைய படப்பிடிப்பை துவங்கினார். எம்ஜிஆர் நடிக்க ஆரம்பித்தார். ஏனோ அந்த காட்சியில் எம்ஜிஆர் நடித்த நடிப்பு கே சங்கருக்கு அவ்வளவு திருப்தியாக அமையவில்லை. அதனால் take one, take two, take three, take four, take five என்று போய்கொண்டது. எம்ஜிஆர் படத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இரண்டாவது டேக்கே போவதற்கு எந்த டைரக்டரும் துணிய மாட்டார். பெரும்பாலும் முதல் டேக்கே ஓகே ஆகிடும். மிகவும் அபூர்வமாக எப்போதாவது தான் இரண்டாவது டேக் எடுக்கப்படும். மூணாவது நாலாவது டேக்கு எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எம்ஜிஆருடைய திரைப்படங்களிலே நடந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் நாலு ஐந்து என்ற டேக்குகள் வாங்கி கொண்டிருக்க சுற்றி செட்டில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. எம்ஜிஆர் எந்த வார்த்தையும் சொல்லாமல் நாலாவது டேக் அஞ்சாவது டேக் நடிச்சுக்கிட்டு இருக்காரு என்று அவர்கள் எல்லோரும் எம்ஜிஆரையும் கே சங்கரையும் மாறி மாறி ஆச்சரியமாக பார்த்தபடியே இருந்தனர். அஞ்சாவது டேக்கிலும் திருப்தி அடையாத K shankar மீண்டும் ஒன் மோர் என்று சொல்ல லேசாக சிரித்து எம்ஜிஆர் தன்னுடைய அருகே வரும்படி கே சங்கரை அழைத்தார். அவருடைய தோள் மேலே கை போட்டுக்கிட்டு செட்டுக்கு வெளியே அவரை அழைத்துச் சென்ற எம்ஜிஆர், என்ன காலையில் ஆலயமணி திரைப்படம் ஷூட்டிங் நல்லா நடந்ததா என்றெல்லாம் விசாரித்து விட்டு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க சங்கர், காலையில் அவர் நடித்த நடிப்பெல்லாம் எங்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுங்க நிச்சயமாக கிடைக்காது. அது மாதிரி நான் நடிக்கணும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரா இந்த சீன் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான், முடியாது. ஏன்னா நடிப்பில் அவர் பாணி வேறு என் பாணி வேறு, அதை முதல்ல புரிஞ்சுங்க என்று கே சங்கரிடம் கூறினார். எம்ஜிஆருடைய பலமே அவர் யார் என்பதை அவர் மிகவும் சரியாக உணர்ந்து கொண்டிருந்தது தான்.
அவர் என்னிடம் மனம் விட்டு அன்று அப்படி சொன்னதற்கு பிறகுதான் நான் செய்த தவறு எனக்கு புரிந்தது. நடிப்பை பொறுத்த வரைக்கும் சிவாஜியினுடைய பாணி வேறு, எம்ஜிஆருடைய பாணி வேறு. இவர் மாதிரி அவரையோ அவர் மாதிரி இவரையோ நடிக்க சொன்னால் நிச்சயமாக அது சரியாக அமையாது என்ற நுணுக்கமான விஷயத்தை நான் அன்றுதான் புரிந்து கொண்டேன். எம்ஜிஆர் கொடுத்த அன்ற அதிர்ச்சி வைத்தியத்தால் தான் என்னால் தொடர்ந்து பல படங்களில் எம்ஜிஆரோடு பணியாற்றும் அந்த படங்களை வெற்றி படமாகவும் கொடுக்க முடிந்தது என்று ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் K shankar. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவே உருவான பணத்தோட்டம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்துடைய வெற்றிக்கு பிறகு இயக்குனர் கே சங்கரை ஒரு நாள் சந்தித்த எம்ஜிஆர், ஆரம்பத்தில் என்னுடைய படத்தை டைரக்ட் பண்ண தயங்கினீங்களே, இப்போ என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது கே சங்கரால் அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. பணத்தோட்டம் திரைப்படத்திற்கு பிறகு எண்ணற்ற படங்களிலே எம்ஜிஆர் இயக்குகின்ற வாய்ப்பினை பெற்ற K shankar எம்ஜிஆருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான எம்ஜிஆர் பிக்சர்ஸின் அடிமை பெண் என்ற பிரம்மாண்டமான படத்தை இயக்குகின்ற வாய்ப்பையும் பெற்றார். எம்ஜிஆருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணமே திறமைசாலிகளை தேடிச் செல்ல அவர் என்றுமே தயங்கியதில்லை என்பதுதான்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.